அரியதோர் நமசிவாயம் ஆதி அந்த மானதும் ஆறிரண்டு நூறு தேவர் அன்றுரைத்த மந்திரம். கரியதோர் எழுத்தை உன்னி சொல்லுவேன் சிவவாக்கியம் தோஷ தோஷ பாவமாயை தூர தூர ஓடவே. நமசிவாய என்கிற திருவைந்தெழுத்து தொடக்கமும் முடிவுமாய் அமைந்த சிவத்தின் அளப்பரியா ஆற்றல்களை உள்ளடக்கியது. பன்னிரு ஆதித்யர்களும் பல நூறு தேவர்களும் இந்த மந்திரத்தை உச்சரித்து மேன்மையுற்றனர். நமசிவாய மந்திரத்தில் சி என்ற எழுத்து சிவத்தை குறிக்கும். அதனை என் சிந்தையில் தேக்கிக் கொண்டு சிவவாக்கியமான இந்த நூலை சொல்கிறேன். இம்மந்திரத்தை சொல்லி வந்தால் உங்களுடைய பலவித குற்றங்களும் பாபங்களும் வஞ்சனைகளும் உங்களை விட்டு நெடுந்தொலைவிற்கு அப்பால் நீங்கி செல்லும். அரியதோர் முகத்தையொத்த கற்பகத்தை கைதொழ கலைகள் நூல்கள் ஞானமும் கருத்தில் வந்து உதிக்கவே. பெரிய பேர்கள் சிறிய பேர்கள் கற்றுணர்ந்த பேரெல்லாம் பேயனாகி ஓதிடும் பிழை பொறுக்க வேண்டுமே. யானை முகத்தை உடைய விநாயகரை கரம் கூப்பி தொழுதிட கலைகளும் அவற்றை விளங்கும் கலைகளும் அவற்றை விளக்கும் நூல்களும் இவற்றுக்கு மூலமான ஞானமும் வசமாகும். அறிவு திறமற்றவனாகிய நான் உரைப்பவற்றில் பிழையிருப்பின் எத்தகைய படித்த தரத்தில் இருப்போரும் எத்தகைய படித்த தரத்தில் இருப்போரும் மேலோர் எளியோர் ஏற்றமிகு சான்றோரும் என்னை பொறுத்திடல் வேண்டும். ஆன அஞ்சு எழுத்திலே அண்டமும் அகண்டமும் ஆன அஞ்சு எழுத்திலே ஆதியான மூவரும் ஆன அஞ்சு எழுத்திலே அகாரமும் மகாரமும் ஆன அஞ்சு எழுத்திலே அடங்கலாது உற்றதே. எல்லையற்ற பெருவெளியும் எங்கும் நிறைந்திருக்கிற எல்லாமும் ஐந்தெழுத்து மந்திரத்தில் அடங்கியனவாம். அனைத்துக்கும் ஆதியாகிய மும்மூர்த்திகளை இம்மந்திரம் தன்னுள் கொண்டுள்ளது. ஓங்காரத்தின் விரிவும் பயனும் இதில் அடங்கியுள்ளன. விளக்கம்: ஆ உ இம் ஓம். ஓங்காரம் ஆதி அட்சரம். அதுவே பிரணவம். படைப்புக்கு முன்னிருந்த நிலையில் இது பிரம்மம் என்கின்ற சிறு ஜோதியாக இருந்தது. பின்பு அதுவே அண்டமாய் விரிந்தது. ஆக பிரணவத்தில் இருந்து உருவானதே பிரபஞ்சம். நம என்னும் சொல் மாயரூபம். சிவய என்பது சிவனுடைய வடிவை குறிப்பது. சி சிவம் படைத்தல் தொழில் மாயை நீக்குதல். வ திருவருள் அருளல் தொழில் அருளே உடம்பாய் நிறுத்துதல். ய ஆன்மா காத்தல் தொழில் ஆனந்த வெள்ளத்தை அழித்தல். ந. மாயை அழித்தல் தொழில் கன்ம மலத்தை சுட்டெரித்தல். ம. ஆணவம் மறைத்தல் ஆணவ மல மறைப்பு. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறைந்த கோடியே. பொருள்: குண்டலினி சக்தியினால் உடம்பில் கலந்து நிற்கும் உள்ளொளியாகிய ஜோதியை கண்டறியும் வேட்கை கொண்ட மனிதர்கள் தங்கள் யோகத்தில் அதை காண முடியாது தோற்றனர். இப்படி தங்கள் வாழ்க்கை நெடுகிலும் முயன்று தோற்றவர்களின் எண்ணிக்கை பல கோடியாகும். அவர்கள் அடைந்த வருத்தமும் அளவிட முடியாது. இந்த யோக சக்தி ஒரு சிலருக்கே வாய்க்கிறது. உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லீரேல் விருத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. உருக்கொண்ட நாடியில் பிராணனாகிய வாயு ஒடுங்கியிருக்கும். அப்படி நாடியில் ஒடுங்கியுள்ள வாயுவை உச்சித்தலத்திற்கு கொண்டு சென்றால் முதுமையுற்றவரும் இளமை அடைவார். உடம்பும் செம்பொன்னாய் பொலிவு பெறும். அருள் வழங்கும் சிவன் பாதமும் சக்தி பாதமும் சிரசில் கூடுவதால் இது மெய்யாகவே நிகழ்வதாகும். விளக்கம்: பிராணாயாமம் அட்டங்க யோகத்துள் ஒன்று. பிராணாயாமம் செய்வதால் மூலாதாரத்தில் உள்ள கழுமுனை நாடியில் பிராணவாயு புகும். பிராணாயாமம் என்பது பிராணவாயுவை விடுதல், உள்வாங்கல், சமப்படுத்தி அடுக்குதல், சமப்ப சமப்படுத்தி அடக்குதல் என்கின்ற மூன்று செயல்களை கொண்டதாகும். சுழுமுனி நாடி என்பது மூலாதாரத்தில் இருந்து உச்சி துவாரம் வரை நிற்கும் நாடி. இதனை நடுநாடி என்று கூறுவர். பிராணாயாமத்தை முறைப்படி செய்து பழகினால் தலைவரை செல்லும் அந்த நாடியுள் வாயுவும் தலைக்கு ஏறும். சிவசக்தி ஐக்கியத்தை உச்சிதலத்தில் காண்பதே யோக முயற்சியின் வெற்றி.